வணக்கம். மீடியா செவன் செய்திகள் வாசிப்பவர் லலிதா ரவி. ஓரின சேர்க்கையாளர்கள் குறித்த நீதிமன்ற தீர்ப்பு இந்திய கலாச்சாரத்திற்கு ஏற்புடையதல்ல. திருநங்கை பபிதா ரோஸ் தென்காசியில் பேட்டி. நெல்லை மாவட்டம் தென்காசியில் சமூக ஆர்வலரும் திருநங்கையுமான பபிதா ரோஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது,
நேற்று உச்சநீதிமன்ற ஒரு தீர்ப்பு வந்து ஓரின சேர்க்கையாளர்கள் நம்ம இந்தியாவில் வந்து அவங்களோட உடல் உறவானது சரியானது, அவங்க வைக்கும் உறவு சரியானது அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. இந்த தீர்ப்பு வந்து ஒரு சிலருக்கு வந்து சாதகமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பாதகமாக இருக்கலாம். ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்க தீர்ப்பு வந்து ஒரு ஆண் இன்னொரு ஆணுடன் உடல் உறவு வைக்கிறதும் ஒரு பெண் இன்னொரு பெண்ணுடன் உடல் உறவு வைக்கிறதும் தவறில்லை, அப் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதையே வந்து ஓரின சேர்க்கை பாலியல் தொழில் செய்கிறவங்க எங்களுக்கு தான் இது சாதகமாக அமைந்துள்ளது அப்படிங்கிறத மனதில் கொண்டு இந்த மாதிரி ஒரு தவறான கருத்தை கொண்டாடுறது வந்து கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. ஒரு நம்ம இந்திய சமூகத்தில் இன் இன்னைக்கு பரவலாக வந்துட்டு இருக்கிறது பாலியல் தொழில் தான். அந்த பாலியல் தொழிலால் நிறைய குடும்பங்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு தன்னுடைய சுய கௌரவங்களை விட்டுவிடக்கூடாதுன்னு வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு ஓரின சேர்க்கையாளர்களுக்கு இந்த மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பித்தது மிகவும் நம்ம இந்தியாவுக்கு ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது எந்த விதத்துலேயும் சாத்தியப்படாது. கண்டிப்பாக இந்த உச்ச நீதிமன்றத்தில் நம்ம சமூக ஆர்வலர்கள் யாராவது கண்டிப்பாக இதுக்கு ஒரு அப்பீல் பண்ணி ரத்து செய்யணும். நம்ம இந்திய கலாச்சாரப்படி இந்த தீர்ப்பு வந்து ஒத்து ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு தீர்ப்பு. ஆகவே நம்ம இந்திய அரசு சட்டம், அதாவது உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக இந்த தீர்ப்பை வாபஸ் வாங்கிட்டு ஓரின சேர்க்கையாளர்களுக்கு ஒரு தீர்ப்புங்கிறது நம்ம வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள் வெளிநாடுகளில் இருக்கலாம். அது வந்து கலாச்சார அடிப்படையில் உள்ளது. நம்ம இந்திய கலாச்சாரத்தின்படி இது வந்து ரொம்ப தவறானது. ஒரு எல்ஜினா ஒரு லெஸ்பியன் இல்லை ஜென்ஸ், அந்த டிஜி இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு அது வந்து அவங்க வச்சிருக்கும் உடல் உறவு ஒரு பாதுகாப்பானதாக இருக்கணும். அது இந்த இதை மாதிரி ஒரு சட்டம் கொடுத்து அந்த சட்டத்தின் கீழ் அவங்க தைரியமாக செய்கிற ஒரு தொழிலாக மாறிவிடக்கூடாது. நம் கலாச்சாரத்தை சீரழிக்கிற ஒன்றாக இது மாறிவிடக்கூடாது. நமது இந்திய கலாச்சாரம் என்றும் ஒரு உலக அளவில் ஒரு வரையறுக்கப்பட்ட கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் துணை செல்லக்கூடாது. ஓரின சேர்க்கையாளர்கள் சட்டம் உறுதி செய்யப்பட்டுள்ளதை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை.
நிகழ்வு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media செவன் இணையதளத்தோடு.